Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து ஒரு இப்போ வந்து குழந்தை பிறந்தா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து வந்து என்னென்ன கொண்டுட்டு வருவாங்க, பார்க்க வந்து என்னென்ன கொண்டுட்டு வருவாங்க, என்னென்ன வாங்கிட்டு வருவாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பதினாறாம் நாளில் வந்து பிறந்த வீட்டிலேருந்து வந்து நகையெல்லாம் கொண்டு வருவாங்கல்ல. ஸோ அது மாதிரி வந்து பீகார்லேயும் ஒரு முறை இருக்குது, இதெல்லாம் கொண்டுட்டு வரணும், இதெல்லாம் கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு ஒரு முறை இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து எனக்கு வந்து நான் அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தனால இங்கே உள்ளவங்க இங்கே உள்ள அம்மா அப்பா வந்து ரெண்டு பேருமே வந்து ரெண்டு தடவை வந்தாங்க. ஸோ என்னென்னலாம் கொண்டு வந்தாங்கன்னா பார்க்க போகிறோம் வாங்க. இந்த தமிழ் டீச்சர் தக்கி விட்டு விட்டு கொடுக்குற போச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பக்கத்தில் உள்ள தத்தம்மா அப்பா வந்து நம்ம வீட்டு வந்தாங்க. ஸோ அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். அவங்க அவங்க வந்து வே என்னது வெல்லம், ம மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு வெல்லம் மாதிரி, கருப்பு வெல்லம் மாதிரி. ஸோ வெல்லம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு ஒரு கிலோ, அப்புறம் வந்து துவரம் பருப்பு அந்த இது, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி இஞ்சி அதுக்கப்புறம் ஒரு லிட்ரு எண்ணெய், கடுகு எண்ணெய் சரிங்களா, ஒரு லிட்ரு எண்ணெய், இதெல்லாம் வந்து அந்த அம்மா அப்பா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாளியில் வந்து பால், அது அப்புறம் வந்து நிறையா ஸ்வீட்டு, அப்புறம் பாப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, இந்த இதுக்கு இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, ஸ்வெட்டர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது கூட வந்து இங்கே நகை போடுறோன்னு ஒரு இது, நம்ம ஊரில் வந்து தங்கம் முக்கியம் மாதிரி இங்கே வந்து வெள்ளி முக்கியமாக. ஸோ அதனால் வந்து இங்கே என்ன போட்டாங்கன்னா எங்கள் அந்த த இந்த இங்கே உள்ள தாத்தா அம்மா அப்பா ஸோ இங்கே வந்து பாப்பாவுக்காண்டி ரெண்டு வளையல், வெள்ளி வளையல் எடுத்து வந்தாங்க. அழகாக இருக்குல்ல? ஸோ இந்த ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்தாங்க, வெள்ளி வளையல். இது வந்து இந்த அம்மா அப்பா கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தத்தம்மா அப்பா வந்து கொஞ்சம் தூரமாக இருக்காங்க பார்த்தீங்களா, என்னோட தமிழ்னு சொல்லியிருப்பேன், திரன்னு சொல்லிட்டு. ஸோ அவன் அவங்க அம்மா அப்பா, அந்த அம்மா அப்பா என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவங்க கொண்டு வந்தது இப்போ வந்து ரீசெண்டாக தான் வந்தாங்க. இந்த அம்மா அப்பா சீக்கிரம் வந்துட்டாங்க, அந்த அம்மா அப்பா வந்து லேட் ஆகிடுச்சு வர. ஏன்னா அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க, அவங்க வந்து எங்கள் சித்தி அழைச்சிட்டு வந்தாங்க. எங்கள் சித்தி சரிங்களா, அவங்களோட வந்து ஓப்படியாக அழைச்சிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்க பொண்ணுக்கும் நான் போய் பார்த்துருக்கனால அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களையும் வந்து என்னை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணாலுமே என்னை என்னை வந்து விசாரிச்சுட்டே என்ன என்ன பண்ணுறா எது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க சித்தப்பா சித்தி எல்லாருமே என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க அங்கே உள்ளவங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்னென்னலாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, என்னென்னலாம் கொடுத்தாங்க, என்னெல்லாம் கவனிச்சோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்கக்குள்ள வந்து எனக்கு சொந்தக்காரங்க, என் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அப்படிங்கக்குள்ள அவங்க வந்து நான் வந்து நான் தான் அங்கே வந்து எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கு. நான் தான் சமைக்கணும், நான் தான் அவங்களை கவனிக்கணும், எல்லாம் பண்ணணும். ஸோ அந்த நேரத்தில் போய் நின்றுட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால நான் எதுவுமே வீடியோவே எடுக்கலை, மிஸ் பண்ணிட்டேன். யார்ட்டையும் கொடுத்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, எல்லாருமே பிஸி, யார்கிட்ட கொடுத்துருக்கிறது. அதனால் ம அதுட்டு கொடுத்தனாலும் அது வெக்கப்படுவேன் அப்படின்னு, அதனால தான் அதுட்டையும் கொடுக்கல. ஸோ இந்த அம்மா அப்பா வந்து என்ன வாங்கி வந்தாங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். ஸோ அம்மா அப்பா இது வந்து கடுகு எண்ணெய் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு அவங்க வந்து மூணு நாள் ஆயிடுச்சு, என்னால் வீடியோ போட முடியல. மூணு நாள் இல்லை, ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ போட முடியல, நல்லா வந்து போட்டிருக்கேன். ஒரு லிட்டர் எண்ணெய், கடுகு எண்ணெய், இது வந்து கடுகு எண்ணெய் வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆ அரைச்சி ஓகே.
যাবো।
அதுக்கப்புறம் வந்து இது வந்து பூண்டு, வெள்ளை பூண்டு, இதெல்லாம் வந்து முறை வாங்கிட்டு வரணுங்கிற ஒரு முறை, சரிங்களா? பூண்டு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து துவரம் பருப்பு, இதில் வந்து துவரம் பருப்பு இருக்குது. காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து வர சீதனம், புள்ள பிறந்தா துவரம் பருப்பு. ஸோ நாங்கள் வந்து இஞ்சியெல்லாம் யூஸ் பண்ணிட்டோம். ஒரு கிலோ இஞ்சி, நிறையா இஞ்சி வந்துச்சு. இஞ்சி ஒரு கிலோ யூஸ் பண்ணிட்டோம். டீ போட்டு சாப்பாடு சமைச்சே யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெல்லம், வெல்லம் ஒரு கிலோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அஞ்சு லிட்டர் வாளியில் ஃபுல்லாக பால். அந்த பால் வந்து நாங்கள் இது பண்ணி பன்னீர் போட்டு சாப்பிட்டாச்சு. எங்கள் அம்மா அப்பா பண்ணி சாப்பிட்டாச்சு பால். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, நான் பாப்பாவை வந்து இந்த கருப்பில் கையில் கட்டுவோம் பார்த்தீங்களா, கருப்பு கயிறு, கையில் கட்டுற கயிறு. அந்த பதினாறு முடிஞ்சோடனே அதுதான் ஃபஸ்ட்டு கட்டுவாங்க. நகையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி அதான் ஃபஸ்ட்டு கட்டுவாங்களாம். நல்லா கையில் போகிற கயிறு, கம்மட்டில் போடுற கயிறு. என்ன போயிட்டு ஜானாகி டோக்கன் லகானாகி ஒரு ஹேண்ட் பேக்லாம் நிற்கலாம்.
চামড়ি ফাটিয়ে গেলে জলদি ফটাফট।
அப்புறம் கையில் போகிற கயிறு கயிறு அதுக்கப்புறம் வந்து இடுப்பில் போடுறதான கருப்பு கயிறு, அதுக்கப்புறம் காலில் போடுறதான கருப்பு மணி.
লাল হয়েছে।
ஸோ கையில் க காலில் போடுறதுக்கான கருப்பு மணி நான் வீடியோவில் போடுற பாருங்க. ஸோ காலில் போடுறதுக்கான அந்த கருப்பு மணி அதெல்லாம் வந்து அம்மா வீட்டு சொந்தம். அம்மா தான் ஃபஸ்ட்டு போடணுமா, என் எங்கள் வீட்டு அம்மா தான் ஃபஸ்ட்டு போடணுமா. இது வந்து இந்த உள்ள முறை, சரிங்களா? அது கொண்டு வந்தாங்க. இந்த வெல்லம் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, வெல்லம் இஞ்சி அவங்க கொண்டு வந்த பாலோட அந்த வெல்லம் லைட்டாக போட்டு நான் பால் குடிக்கணுமா. அப்படி குடித்தாதான் வந்து பிள்ளைங்க வந்து சீக்கிரம் பால் வத்தாதுங்கிறது இங்கே ஒரு முறை. அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி அப்புறம் வந்து அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அரிசியை வறுத்து இஞ்சி வெல்லமும் சேர்த்து பிசைஞ்சு நான் சாப்பிடணுமா. நான் சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராது. அம்மா வீட்டு இதோட வந்தால் பிள்ளைங்க வந்து பாலும் வத்தாது, சீக்கிரமாக வந்து நோயும் வராதுங்கிறது இங்கே வருது. அதனால் வந்து அரிசி நான் சாப்பிடல, நான் பால் வெல்லம் மட்டும் குடிச்சிட்டேன் இங்கே உள்ள முறை. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் சித்தியும் சரி எங்கள் அம்மாவும் சரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் பாருங்க, இது வந்து காலில் போடுற காப்பு. இது வெள்ளி கிடையாது, காலில் போடுற காப்பு. ஸோ இது வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வளையல், இந்த மாதிரி வளையல்.
কি কবু লাগি কি কবু?
ஆ कुछ नहीं बना, वीडियो बनाछु,
ও এটা তেল বোতলটা শুধায়
वीडियो वीडियो बनाछु। মানে বিহালে কি কি দিবে আমার আলাদা দিচ্ছে না, कुछ नहीं लिम्जा
ওইটা লিবো লিবো ওইটা কোন তোর বাকি ঠেংনা তেলের বোতলটা থাকা না।
நீ குடியும்டா. அப்புறம் வந்து இது வந்து கையில் போடுற வளையல். இது வந்து அந்த அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து கையில் போடுற வளையல். அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து குட்டி செயின் அழகாக இருந்துச்சு. இது போட்டோன்னே அவளுக்கு குட்டி செயின் வாங்கி கொடுத்தாங்க, வெள்ளி செயின். இது நம்ம ஊரில் வந்து கோல்டுக்கு இம்பார்ட்டன்ட் மாதிரி இங்கே வந்து வெள்ளிக்கு இங்கே வந்து வெள்ளி ஒவ்வொன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். வெள்ளியெல்லாம் போட்டிருந்தாலே இங்கே பணக்காரங்க அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இங்கே. ஸோ வெள்ளி செயினெல்லாம் போட்டாலே வந்து ஆ வெள்ளி செயின்லாம் போட்டுருக்கா, ஐ வெள்ளி வளையல் போட்டிருக்கா அப்படின்லாம் யோசிப்பாங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து வெள்ளிக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வெள்ளி செயின், வெள்ளி வளையல், அதுக்கு ரெண்டும் வந்து இந்த அம்மா அந்த அம்மா வந்து வெள்ளி வளையல் வாங்கி கொடுத்தாங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. இவங்களும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அம்மா விட்டு முறை. அப்புறம் என்னோட முறைன்னு இருக்குது பார்த்தீங்களா, நான் என்ன பண்ணேன், மீன் வாங்கினேன், குழம்பு வச்சேன். அப்புறம் வந்து அவங்க வாங்கிட்டு அந்த பால்லே வந்து பாயசம் மாதிரி செஞ்சு கொடுத்தேன். அவங்க நிறைய ஸ்வீட் வந்தாங்க, நிறைய ஸ்வீட்டு. சமோசாவே ஒரு கிலோ இருக்கும். சமோசா வாங்கிட்டு வந்தாங்க, நிறையா சமோசா வாங்கிட்டு வந்தாங்க, நிறையா ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு விதமான கா காலா ஜாமுன் சொல்லுவாங்கள்ல, காலா குலோப் ஜாமுங்கிறது வேறு, காலா ஜாமுங்கிறது வேறு. ஸோ காலா ஜாமுன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ரசகுல்லா வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கோஜா கோஜான்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ச அது சமோசா அது நாலு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, அதுக்கப்புறம் டா டால்னு சொல்லுவோம் சொல்லுவோம்ல, பருப்பு மட்டும் கடைஞ்சி சாப்பாடு செய்வோம்ல, அந்த டால் செஞ்சேன். அதுக்கப்புறம் அப்பளம் வறுத்துருந்தேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிருந்தேன். அப்புறம் மீன் குழம்பு, பீகார் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு ஸோ அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் வந்து அவங்க அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ நேரம் பேசிட்டு ஃபுல் நேரம் ஃபுல்லாக பேசிட்டு பாப்பாலாம் தூக்கி கொஞ்சிட்டு இது பண்ணிட்டு லேட்டாக தான் லேட்டாக தான் வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் என் தம்பியும் வந்திருந்தான். அவன் ஆட்டோ ஓட்டுறான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு தனியாக சாப்பாடு வடித்து சுட சுட சாப்பாடு வடித்து அவனுக்கும் சாப்பாடு போட்டு, ஏன்னா வந்து நமக்கு சொந்தமே இல்லைங்கக்குள்ள நம்ம அம்மா அப்பாலாம் இங்கே வர நம்ம அம்மா அப்பா என் சொந்தம்லாம் இங்கே வர முடியாதுங்கக்குள்ள ஸோ இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ செய்கிறாங்க இல்லையா, எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து ஒரு தமிழ்நாட்டு போனால் எவ்வளோ மதிக்கிறாங்க, எவ்வளோ செய்கிறாங்க, எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்கக்குள்ள ரொம்ப ஹாப்பின்னா. ஸோ உங்களை எப்படி சொல்கிறது, இவ்வளோ மதித்து நம்மளை நம்மளை வந்து இவ்வளோ மதித்து செய்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக நான் வந்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறது என் மனசில் எப்போதுமே இருக்கும். அதனால் நான் அவங்கள வந்து என்றைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்களும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் நான் ஹாப்பி. என் என் அம்மா அப்பா என் அம்மா வந்துமே ஃபோன்லலாம் பார்த்துட்டு அழுகுறாங்க, பாப்பா பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாலாம் அழுவுது. பாப்பா தூக்க முடியலையே, இது பண்ண முடியலையே, பாப்பா அழுவோடு கேட்கணும், பாப்பா அழுவோடு கேட்கணும்னு சொல்லிட்டு அம்மாலாம் கேட்குது. கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பச்சை பிள்ளைய தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் நாள் ஆகட்டும், கண்டிப்பாக வீட்டுக்கு போவேன். தங்கச்சி கூட பார்க்கணுன்னு ஆசைப்பட்றா, பிள்ளையெல்லாம் பார்க்கணும் தூக்கணும்னு ஆசையாக இருக்குது. எனக்குமே வீட்டுக்கு போகணும், தங்க தம்பி பையன்லாம் பார்க்கணும் அப்படின்னு. பார்ப்போம் எப்போ நான் யாரும் இதாக பார்ப்போம். இந்த அம்மா அப்பா பேசக்குள்ள அந்த அம்மா அப்பா நினப்பு வந்துருச்சு. ஹாப்பி. அந்த தமிழ்நாட்டு முறைப்படி எதுவும் நடக்கணும்னாலும் இந்த இது இவங்க முறைப்படி ஸோ இவங்க இவங்களை ஈக்குவலாக என்னை பார்த்துக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து நான் ரொம்ப ஹாப்பி. ரொம்ப thanks அவங்களுக்கு இப்படிலாம் செஞ்சதுக்கு.
একটা বাজে গেছে, যাতে কে ঘন্টা লাগবে। মুই তাহলে মাকাইলা দেখে চলে আসি।
ஸோ எப்படி சொல்கிறது, ரொம்ப thanks. இந்த அம்மா அப்பாவும் சரி அந்த அம்மா அப்பாவும் சரி, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவால் செய்ய முடியாத இவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கணும் இல்லையா? பாவம், நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கூட சொல்லிட்டேன், என் தம்பிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவன் வந்து நீ நல்லா அடி வாங்க போகிற பாருக்கா, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத என்கிட்ட அப்படின்னு சொன்னான். இல்லைடா, நீனே வந்து ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு ஒரு அக்கா தத்தெடுத்துக்கினதே பெரிய விஷயம்.
तीन बजे चार बजे बेला खत्म हो चार बजे।
அதை வந்து இவ்வளோ ஈக்குவலாக நீ செய்கிற பார்த்தியா, அது எவ்வளோ பெரிய விஷயம். அதை இவ்வளோ நாள் எட்டு வருஷம் வந்து விட்டு கொடுக்காம எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்க நீ எனக்கு. அதனால வந்து ரொம்ப தேங்க்ஸ்டா. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன சண்டைனாலும் வந்து வந்து என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு கேட்டு இது பண்ணுவான். அதே மாதிரி அவங்க வீட்டில் எதுவும் பிரச்சனைனா வந்து என்னை கூப்பிட்டுட்டு போவான். அவனுக்கு பொண்ணு பார்க்குறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் சரி, இன்னும் என் சொந்த தம்பியை விட அவன் ஒவ்வொரு படங்கும் ஒன்று ஒன்று கேட்டு கேட்டு என்கிட்ட செய்கிறான் இது வரைக்குமே. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பி. ஸோ யாருங்க அப்படி பார்ப்பா இந்த ஊரில், யாருங்க அப்படி பார்ப்பா இந்த காலத்தில், யார் இப்படி பார்ப்பா? இந்த மக்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க படிக்காதவங்க, அறிவு இல்லாதவங்க, விவரம் தெரியாதவங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறீங்க. இந்த காட்டு மிராண்டிக்காரங்க எதை சொல்லுவீங்க? இந்த காட்டு மிராண்டிக்காரங்கள்ட்ட தான் அவ்வளோ பாசமும் இருக்குது, அவ்வளோ இதுவும் இருக்குது, விட்டு கொடுக்காத மனசும் இருக்குது. என்னை இவ்வளோ தூரம் வச்சும் இது பண்ணுறாங்க. நிறையா பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிரச்சனை இல்லையா? ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போனால் மாமியார் வீட்லேயே பிரச்சனை இருக்கும், புகுந்த வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், பிறந்த வீட்லேயும் பிரச்சனை இருக்கும். அதே பிரச்சனை தான் இங்கேயும் இருக்கும் இல்லைங்களா? அதை விட ஆனால் அனுசரிக்கிறது அதிகமாக இருக்குது. என் மாமியார் எனக்கும் சண்டை வர மாதிரி இல்லை, சண்டை வரும், காலைல சண்டை வந்தால் சாயந்தரம் சேர்ந்துக்கும், அப்படிதான். சண்டைனா அடிப்படி சண்டைலாம் இல்லை, சும்மா ஒரு வார்த்தை ரெண்டு மேலே கீழே போய்ட்டும் அப்படியே சேர்ந்துக்குவோம். என்னை விட்டு கொடுக்காம பேசுவாங்க, எல்லாமே விட்டு கொடுக்காம பண்ணுவாங்க. என் மாமியாவும் சரி இந்த அம்மா அப்பாவும் சரி எல்லாமே பாசமாக பார்த்துவாங்க. அதனால் வந்து எனக்கு அதனால தான் இவ்வளோ நாளாக வந்து தாக்கு பிடிக்கிறேன், சரிங்களா? So thank you thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
যাবে।
இந்த கருப்பு ம மணி தான் வந்து காலில் கட்டணுமா. அதாவது வந்து குழந்த பிறந்த உடனேயே வந்து தொப்புள் கொடியெலாம் கீழே விழுது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் விழுந்த பிறகு விழுந்த பிறகு எல்லா பூஜையும் முடிஞ்ச பிறகு அஞ்சாம் நாளோ மூணாம் நாளோ வந்து இந்த மாதிரி கருப்பு மணி வந்து பிறந்த வீட்டிலேருந்து வாங்கிட்டு வருவாங்களாம். கருப்பு மணி மணியும் சரி, இதே மாதிரி கருப்பு வளையலும் இருக்குது பார்த்தீங்களா, அது கருப்பு மணி, கருப்பு வளையல், அதுக்கப்புறம் வந்து கம் இடுப்பில் கட்டுவாங்கள்ல பார்த்தீங்களா, இந்த சலங்கை வச்ச மணி மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து கட்டுவா வாங்கிட்டு வருவாங்களாம் அம்மா வீட்டிலேருந்து. அதெல்லாம் வந்து கட்டி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அந்த ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு ட்ரெஸ் ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க. இதுதான். ஸோ இதை போட்டு தான் பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து மார்க்கெட் கிளம்ப போகிறோம், கடைக்கு கிளம்ப போகிறோம். ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டாச்சு பாப்பாவுக்கு. அது இப்போதைக்கு வந்து எந்த வ வளையலுமே போடக்கூடாது. வெள்ளிலையும் சரி தங்கத்துலேயும் சரி நகையெல்லாம் எதுவுமே பாப்பாக்கெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா வந்து கழுத்தில் இதாகும், இறுகும், கையில் வந்து குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு போட விட மாட்டாங்க.
என்ன என்ன
அதுக்கப்புறம் இந்த ஸ்வெட்டரும் வாங்கிட்டு வந்தாங்க பார்த்திங்க.
이건 내가 줄까 그래.
இந்த ஸ்வெட்டர் வந்து ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்தாங்க, ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது அதுக்கப்புறம் அந்த இடுப்பில் கட்டுற பார்த்தீங்கன்னா மணி அது. அப்புறம் பாப்பாவுக்கும் மறுபடியும் ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டோம். So thank you.